மேஷம்,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் திருக்கணித பிரகாரம் கிரகங்களுடைய மூமெண்ட்டெல்லாம் ரெண்டு ரெண்டு ராசியில் இருக்காங்க. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் அவங்க செல்லக்கூடிய நட்சத்திரத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்கள் மேசராசியில் பிறந்திருக்கீங்க. ஆக மேசராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். முதல்ல நம்முடைய ராசிநாதன் எங்கே இருக்காரோ அதை ஒட்டி தான் மற்ற பலன்கள்லாம் நடக்கும். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குருவோடு இருக்கார். அவரும் பார்த்தீங்கன்னா ரோஹிணி மிருகசீர்ஷம் இந்த நட்சத்திரங்களில் சஞ்சாரம் பண்ணுறார். அப்படி இருந்தாலே இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபஸ்ட்டு உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னா பரவாயில்லை. இந்த மாதம் உங்கள் கையில் பணம் தனம் என்பது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அப்படி இருந்தாலே கையில் பணம் பொருள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோட யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ரெண்டாம் இடத்துல குருவோடு இருக்கிறதுனால யாரெல்லாம் ரொம்ப நாளாக நீங்கள் இடம் வாங்கணும்னு நினச்சிங்க அல்லது வீடு வாங்கணும்னு நினச்சிங்க, மனை வாங்கணும்னு நினச்சவங்க கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது ஆடி மாதம் பாதியும் ஆவணி மாதம் தமிழ் மாதம் பதின பாதி தேதியும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு மாதம். அப்படி இருந்தாலே இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோட நல்ல ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஒரு பக்கம் முயற்சிகள் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் சுமாரான பலன்கள், ரெண்டும் கலந்து இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் கடுமையான போராட்டத்துக்கு இடையில தான் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எடுத்தோம், ஒரு காரியத்தை பார்த்தோம், அந்த காரியத்தில் ஜெயம் பண்ணோம், சக்ஸஸ் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இப்போ இந்த மாதத்தில் இல்லை. பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் அந்த காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சேன், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அல்லது ஊர் மாறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உண்டு.
இதோட இந்த மாதத்தில் நீங்கள் புதுசாக உங்களை டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உருவாகும். அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மைகள், அவர்களுக்கு ஏதாவது சுபகாரியம் நடக்காமல் இருந்தால் நடப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதம் பாசிபிலிட்டிஸாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணணுங்கிறது இல்லை. இந்த மாதம் எதிர்பாராத பயணம் உங்களுக்கு இருக்குது. அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம், இது அத்தனையுமே எந்த ஆகஸ்ட் மாதம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். அதோடு நான் முதல்ல சொன்னது மாதிரி உங்களுடைய நான்காம் இடத்துல சூரிய பகவான் இருப்பார். அதுக்கப்புறம் இந்த மாதம் அவர் கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவர் ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். இங்கே அந்த நான்காம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. அது நீங்கள் அண்டர் எஜுகேஷனாக இருந்தாலும் ஹையர் ஸ்டடியாக இருந்தாலும் எந்த கல்வியாக இருந்தாலும் உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. அதோட நான் ரொம்ப நாளாக அம்மாவுடைய ஒரு அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் அதெல்லாமே நடக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையுமே ஒரு பதின பாதி தேதி வரைக்குமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். அதனால் வாழ்க்கையில் திருப்தி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அதை கொஞ்சம் டெவலப் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் குறிப்பாக உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கமான வாழ்க்கை, பர்சனல் லைஃபு, இதை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் யாருக்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இதுவும் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது விவசாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த விவசாயம் சார்ந்த துறைகள் உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுக்கும். நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்க அப்படின்னா, ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்க ஒழிய சேல்ஸ் லைனில் இருக்கிறவங்களுக்கு நார்மலான பெனிஃபிட்டு தான் கிடைப்பதற்கான வாய்ப்பு அல்லது லாபம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கொஞ்சம் குறைவு. ஸோ இப்படி தான் இந்த மாதத்தில் கிரக நிலைகள் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகளை பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு புதுசாக அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு அஃபையர் இருந்தாலும் அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, போராட்டங்கள் இருக்குது. இதுவும் இந்த மாதம் உண்டு.
ஸோ இந்த மாதத்தில் நான் ரொம்ப நாளாக பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் போதுமானது. பெருசாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் பெருசாக உங்களுக்கு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் குறைவு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏதாவது பெரிய லெவலில் ட்ரேடிங் பண்ணணும்னு ஆசைப்படுறது, அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறது, குறிப்பாக நீங்கள் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் சுமாராக இருக்குது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் இல்லை. ஸோ இந்த மாதத்தில் கிரிப்டோ கரன்சியில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் பெரிய லெவலில் மற்ற எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமை நிதானமாக இந்த மாதம் இருங்க. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு ஓரளவுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் நல்லாயிருக்கும். கலைன்னா ஆய கலைகள் அறுபத்தி நாலு எந்த கலைத்துறையிலாக இருந்தாலும் உங்களுக்கான புகழ் அந்தஸ்து உண்டு. பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிக கவனம். எதிரிகளால் பிரச்சனை, உங்களுடைய தொண்டர்களாலும் உங்களுக்கு பிரச்சனைகள், இதெல்லாமே உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் அப் அண்ட் டவுன் இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம். பெரிய லெவலில் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இது இருக்குது. இந்த மாதம் நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கெரியர். ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப கவனம். ஏன்னா கரியரில் தான் ரொம்ப ப்ராப்ளமும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ நான் முதலே சொன்னேன், கிடைச்ச வேலையை திருப்திகரமாக பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் நீங்கள் எந்த ப்ரொஃபஷனில் இருந்தாலும், சர்வீஸில் இருந்தாலும், உங்களுடைய ஜாபில், உங்களுடைய கெரியரில் ரொம்ப ரொம்ப கவனம். பெருசாக இந்த மாதம் நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து போனாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் உங்களுடைய சர்வீஸில் இல்லை. அது இல்லாமல் பெருசாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மானிட்டரி பெனிஃபிட்லேயே நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் வேலை இருக்குது, வருமானங்கள் இருக்குது, அதோடு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். பெருசாக நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனில் எதிர்பார்க்காதீங்க. அவசரப்பட்டு பார்க்குற வேலையை விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த மாதம் நம்ம பார்க்கும் வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது வேலையை விட்டு வெளியேற்றப்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் கிரக நிலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் நம்முடைய வேலையில் ஒரு பெரிய லெவலில் லாங் லீவ் போடுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் இருக்குது. அதனால் ப்ரொஃபஷன், கரியர், ஜாப் ரொம்ப ரொம்ப பொறுமை நிதானமாக இந்த மாதம் இருங்க. பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கான அங்கீகாரம் இல்லை. அதுக்காக வேலை பார்க்காம இருக்க முடியாது, வேலையை விட வேண்டிய சூழ்நிலையும் இல்லை. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதம் அந்த பிஸ்னஸுமே அவ்வளோ பிரமாதமாக இல்லை. வருமானங்கள் இருக்குது, நார்மலான வருமானம் சம்பாத்தியங்கள் இருக்குது. ஒரு வேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் ஆக நீங்கள் உழைப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. பொறுமை. இந்த மாதத்தில் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்புகள், ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கீங்களோ, இம்போர்ட் பண்ணுறீங்களோ, உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தமான துறைகள் லாபகரமாக இருக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி நீங்கள் ஏதாவது பாஸ்போர்ட் வீசாக்கு தான் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குழந்தைகளால் நன்மைகள் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு. நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி. உங்களுடைய மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்கார் அப்படின்னா அவர்களால் உங்களுக்கு நன்மை. இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு மெயினாக இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாபில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சொந்த பிஸ்னஸ்லையுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் பண்ணக்கூடிய இந்த பிஸ்னஸ் முன்னாடி பெரிய லெவலில் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுமை, நிதானம் இந்த மாதம் முழுவதுமே. நீங்கள் எல்லாவற்றுக்கும் முழுமுதற் கடவுள் விநாயகர், அவரை பெருசாக தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த மாதம் முழுவதுமே துர்க்கை அல்லது காளியை தரிசனம் பண்ணுங்கள். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால், சந்தர்ப்பம் இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.